லைட் எரியுதா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக எரியுதுங்க, பயங்கரமாக எரியுது. அந்த இதனோட பிரைட்னஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அந்த நான் வந்துட்டு இவ்வளோ ரெண்டு பேட்டரி வச்சு வெயிட்டான ஒரு பேட்டரிட்ட பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ரொம்ப லைட் வெயிட்டாக மாற்றிட்டோம். அந்த யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த பிரைட்னஸ் பாருங்கள் பயங்கரமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும்.
வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel creators navigation. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ரொம்ப நாளாக கிடந்துச்சுங்க. அந்த நான் வந்துட்டு இதை ஆல்ரெடி ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். பட்டு இது அகைன் பார்த்தீங்கன்னா பேட்டரி போயிடுச்சு. அண்ட் then backup வந்துட்டு கிடைக்க மாட்டேங்குது. ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டரியை திருப்பி நான் அப்கிரேட் பண்ண போகிறேங்க. ஸோ அப்கிரேட் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். அண்ட் then எல்லாருக்குமே happy new year and then ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லோரும் இந்த வருஷத்தை நல்லா நல்லபடியாக கொண்டு போங்க. அண்ட் then என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு இதை நம்ம ஆன் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நான் ஆன் பண்ணுறேன். பட் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. அதேன்னு இதை வந்துட்டு சார்ஜ் போடணும் அப்படின்னா அதனோட கேபிளை வந்துட்டு நான் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு கழட்டிட்டு இதில் நம்ம வேறு ஒரு அப்கிரேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு என்னென்னு நான் சொல்கிறேன். அண்ட் then அதுக்கு முன்னாடி இதை வந்துட்டு ஃபுல்லாக கழட்டிக்கலாம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நிறையா ஸ்க்ரூஸ் இருக்குது, அதெல்லாமே கழட்டணும். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ ட்ரைவர் இவ்வளோ லாங்காக இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா உள்ளே போய் கழட்ட முடியும் ஸ்க்ரூவெல்லாம். இல்லைன்னா பார்த்திங்கன்னா அது வந்துட்டு ஸ்டக்காகி நின்றுக்கும் பாதிலேயே. நான் வந்துட்டு அதை ஃபுல்லாக கழட்டிட்டு அதுக்கப்புறம் கன்டினியூ பண்ணுறேன். இப்போ அந்த மூடியை கழட்டணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா மற்ற பார்ட்டெல்லாம் வெளியே எடுக்க முடியும். ஸோ இதை கழட்டணும் அப்படின்னா நமக்கு உள்ள ஒரு கிளாஸ் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு இந்த ஒரு ரெட் கலர் இது பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக லாக் பண்ணி வைக்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எல்இடி லைட் இருக்குது. இதில் ரெண்டு லைட் இருக்கும். ஸோ ஆனால் ஒன்று தான் இருக்குது, இன்னொன்று நான் கழட்டிட்டேன் ஆல்ரெடி. ஸோ அந்த இதில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தான் போர்டு அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு நம்ம சார்ஜ் போடுறோம். அது வந்துட்டு இங்கே போர்டுக்கு வந்து இங்கே பார்த்திங்கன்னா ரெண்டு பேட்ரி கொடுத்துருக்காங்க. ஒன்றுக்கு ரெண்டு பேட்ரி. ஸோ ரெண்டும் பார்த்திங்கன்னா சார்ஜ் ஆகும். ஸோ இப்போ பேட்ரி பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்துட்டு ஒரு ஒயர் கட்டாகி கிடந்துச்சுங்க. ஸோ நான் ஆல்ரெடி கழட்டி பார்த்தேன். அதில் ஒரு ஒயர் கட்டாயிருந்துச்சு. ஸோ அதை நம்ம வந்துட்டு மாட்டிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு பேட்ரி பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே இருக்குது. ரெண்டுலேயும் வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்த்தலாம். இதுக்கு நான் மல்டிமீட்டரில் டிசி டுவெண்ட்டி வச்சுட்டு பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இதில் ஜீரோ பாயிண்ட் நைன் டூ அப்படின்றது வோல்டேஜ் வருது, பார்த்திங்கனாலே தெரியும்.
பேட்டரி ரொம்ப டவுனாக இருக்குது. அண்ட் then இதை வந்துட்டு செக் பண்ணுவோம். இதில் ரொம்ப கம்மியான வோல்டேஜுங்க, வோல்டேஜே இல்லை. ஸோ இது ரெண்டையும் பார்த்திங்கன்னா கழட்டி எடுத்துகிட்டு வேறு பேட்ரி போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெண்டு பேட்டரியும் கழட்டி எடுத்துட்டோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா எந்த டீட்டெயிலுமே இல்லை. இது என்ன டைப் ஆஃப் பேட்ரி அப்படின்றது, எவ்வளோ கெப்பாசிட்டி அப்படின்னு கூட இல்லை. அண்ட் then இதை ஆட்டி பார்த்தோம் அப்படின்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ரெண்டையுமே ரீயூஸ் பண்ணலாம். ஓகேங்களா. அண்ட் then இதில் சைனீஸில் ஏதோ போட்டிருக்காங்க, பார்த்தீங்கனாலே தெரியும். ஒருவேளை அது பாசிட்டிவ் நெகட்டிவாக குறிக்கிறக்கா இருக்கும். இதை நம்ம ஓரமாக வச்சிடலாம். ஸோ இதில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா லித்தியம் அயான் பேட்ரி பார்த்திங்கன்னா அப்கிரேட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக ஆல்ரெடி கனெக்ஷன்லாம் போட்டு வச்சுட்டேன். சால்ட்ரிங் பண்ணுற ஒர்க் இருக்கக்கூடாது அப்படின்னுக்காக ஆல்ரெடி நான் சால்ட்ரு பண்ணி வச்சுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு த்ரீ பாயிண்ட் செவன் வோல்டேஜ் அப்படின்றது கிடைக்கும். ஓகேங்களா. இதை வந்துட்டு நான் செக் பண்ணி காமிச்சிடறேன். ஸோ டுவெண்ட்டி வோல்ட்டில் வச்சாச்சு. தென் பாசிட்டிவ் அப்புறம் நெகட்டிவ் என்று வைப்போம். நமக்கு எவ்வளோ வோல்டேஜ் காட்டுது அப்படின்னு செக் பண்ணுவோம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா ஃபோர் வோல்ட் அப்படின்றது வருது. இதை நம்ம இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இருக்கு இல்லையா, இன்புட் சப்ளைக்கானது, அதில் பார்த்திங்கன்னா கொடுக்கணும். ஸோ அதில் கொடுக்கறதுக்கு முன்னாடி நாம் பார்த்திங்கன்னா அதுக்கான சார்ஜிங் யூனிட் வந்துட்டு ரெடி பண்ணோம். இதை நாம் ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு வீடியோவும் நேற்று போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோவில் செக் பண்ணிங்கன்னா தெரியும். ஸோ அந்த இதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பேட்டரிக்கான கனெக்ஷன் இங்கே கொடுக்கணும். இங்கே கொடுத்துட்டு அவுட்புட்டை பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த ஒயரில் கனெக்ட் பண்ணணும். ஓகேங்களா. கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம பார்த்திங்கன்னா டேப் அடிச்சு விட்டோம் அப்படின்னா இதை வந்துட்டு எங்காச்சும் வச்சுக்கலாம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இடம் இருக்குது ஆல்ரெடி. இங்கே பார்த்திங்கன்னா வச்சு சார்ஜிங் அப்படியே போட்டுக்கிற மாதிரி டைப் சியில் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இதை அப்கிரேட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இதை பார்த்திங்கன்னா நம்ம கழட்டிடலாம். ஓகேங்களா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பேட்டரிக்கான கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டோம். Battery positive and battery negative அப்படின்றதெல்லாம் கொடுத்துட்டோம். ஸோ இது எங்கே வருது அப்படின்னா இந்த மாடியூல் பார்த்தீங்கன்னா இந்த மாடியூலுக்கு வருது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் வந்துட்டு இங்கே வரும். ஓகேங்களா. ஸோ திருப்பி பார்த்தீங்கன்னா அவுட்புட் வந்துட்டு இந்த லைட்டுக்கு வரணும். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா பேட்டரியிலேருந்து ஒரு கனெக்ஷன் எடுத்து மாடியூலுக்கு கொடுத்தாச்சு. அது பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சு நான் கொஞ்சம் லாக் பண்ணியிருக்கேன். அதனால் இப்படி தான் காமிக்க முடியும். ஓகேங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டேன். அந்த இதை வந்துட்டு நம்ம டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கலாம். அந்த இதுலேருந்து பார்த்திங்கன்னா இன்புட் போயிட்டு அதுலேருந்து அவுட்புட் வந்துட்டு நமக்கு டேரெக்டாக பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சுக்கு வரும். ஓகேங்களா. இந்த சுவிட்சு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வேலையை தான் பண்ணுது. அதாவது லைட்டை டேர்ன் ஆன் பண்ணுறது, டேர்ன் ஆஃப் பண்ணுறது, இந்த வேலையை தான் செய்ய போகுது. ஆனால் அந்த சுவிட்சிலையுமே கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இந்த சுவிட்சையுமே கொஞ்சம் மாடிஃபை பண்ணணும். இல்லை பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வந்துட்டு ஒயர் வந்துட்டு சால்ட்ரு பண்ணி வெளியே எடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நாம் இங்கே ஓப்பனில் விட்டுருக்கிற ஒயரெல்லாம் பார்த்திங்கன்னா டேப் அடிக்கணும். ஸோ நான் வந்துட்டு டேப் அடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் கன்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் லூஸ் கனெக்ஷன் இருந்துச்சு. இந்த சுவிட்சில் தான் நினச்சேன்.
பட் பார்த்திங்கன்னா சுவிட்சில் இல்லை, இந்த ஒயரில். ஓகேங்களா? இங்கே நெகட்டிவில் பார்த்திங்கன்னா நமக்கு விட்டு வந்திருக்கு. அது பார்த்திங்கன்னா தெரியும், ஆடும். ஓகேங்களா? இது வந்துட்டு கரெக்டாக வச்சோம் அப்படின்னா லைட் எரியும். இது வந்துட்டு ஆட்டணும் அப்படின்னா லைட் ஆஃப் ஆயிடுது. ஓகேங்களா? அதை வந்துட்டு நம்ம சால்ட்ரு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களெல்லாம் பூட்டி ரெடி பண்ணோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் டபுள் சைட் டேப்பு போட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஒட்டிட்டோம் அப்படின்னா அதை வந்துட்டு பேட்ரி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நான் அதை பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெகட்டிவ் ஒயர் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை பண்ணுச்சு. அதனால் இன்னொரு ஒயர் சால்ட்ரு பண்ணியிருந்தாங்க ஆல்ரெடி. அதில் பார்த்திங்கன்னா அப்படியே டேரெக்டாக லைன் கொடுத்துக்கிட்டேன். ஸோ இது பார்த்திங்கன்னா டேரெக்டாக பேட்டரியிலேருந்து நமக்கு போர்டுக்கு போயிட்டு போர்டுலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே வருது. போர்டு ஏன் வெளியில் வச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு சார்ஜ் போட ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால தான். ஏன்னா வந்துட்டு டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டேன் அப்படின்னா அது வந்துட்டு கரெக்டாக நின்றுக்கும். இப்போ நம்ம இதை ஃபுல்லாக பூட்டிடலாம். அதுக்கப்புறம் ஒர்க் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபுல்லாக நம்ம பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். ஸோ அந்த இது வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக ஷேக் ஆகும். அதை நான் டபுள் சைட் போட்டுக்குவேன். அண்ட் then பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்துட்டு டபுள் சைட் டேப்பு போடணும். அதை நான் போட்டுட்டேன் அப்படின்னா அது வந்துட்டு ஃபினிஷ் ஆயிரும். ஓகேங்களா? அண்ட் then light எரியுதா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக எரியுதுங்க, பயங்கரமாக எரியுது. அந்த தென் இதனோட பிரைட்னஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அந்த தென் இதில் வோல்டேஜ் வந்து செக் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு பூட்டி வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு பாயிண்ட் வந்துட்டு விசிபிளாக தான் இருக்கும். அதனால் வச்சு செக் பண்ணிக்கலாம். நான் அதை வந்துட்டு சால்ட்ரிங் பண்ணிட்டேன். அதனால் எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது அப்படின்னு நான் வந்துட்டு ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். அண்ட் then இதில் வந்துட்டு நான் க்ளூ ஏதாச்சும் விட்டு இதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த பார்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகாமல், வாட்டர் டேமேஜ் ஆகாமல் இருக்கிற மாதிரி பண்ணி ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னா அதை வந்துட்டு ஒர்த்துங்க. அந்த தென் நான் வந்துட்டு இவ்வளோ ரெண்டு பேட்டரி வச்சு வெயிட்டான ஒரு பேட்டரிட்ட பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ரொம்ப லைட் வெயிட்டாக மாற்றிட்டோம். அண்ட் then use பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அண்ட் then brightness பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். அண்ட் then இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். ஒரு ஆகாத பேட்டரிட்ட எடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இப்போது லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு மாற்றிட்டோம். ரொம்ப பழைய டெக்னாலஜியில் இருந்துச்சு, அதை நம்ம இப்போ கரண்ட் டெக்னாலஜிக்கு மாற்றிட்டோம். அதே இது போன்ற மோர் அண்ட் மோர் வீடியோஸுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல வீடியோட உங்களை இன்வைட் பண்ணுறேன். Until then bye from Creators Navigation. Tata, bye bye, take care, bye guys.